Hi, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 5:20க்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெளியில் சீக்கிரமாகவே இப்போ பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஆகிடும். அது மாதிரி சன்செட் ஆகுறதும் பார்த்தீங்கன்னாக்கா லேட்டாக தான் ஆகுது இந்த சம்மர் சீசனுங்கும் போது. நானுமே பார்த்தீங்கன்னாக்கா 4 இயர்ஸாக கண்டினியூவாக பார்த்துட்ருக்கேன் இதெல்லாம். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் எனக்கு. காலையிலேயே வந்து வெளிச்சம் வந்துட்டு பகல் மாதிரியே ஆகிடும் நம்மளுக்கு. 4 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் 8 மணி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ காலையிலே ஸ்கூல் போகிறதுக்காக பசங்களுக்கு வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதில் வந்து பொங்கல் பண்ணிவிட்டு ஃப்ரைஸ் வந்து பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் இப்போ கொடுத்து விட போகிறேன் இன்றைக்கு. பசங்களுக்கு வந்து காலைல சாப்பிட கஷ்டமாக இருந்தது அப்படின்னாக்கா ப்ரெட் ஆம்லேட் அந்த மாதிரி, முட்டை அந்த மாதிரி எதனாவது ஒரு சில விஷயங்கள் வச்சு கொடுப்பேன். தர்ஷின் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாப்பிட்ருவான். ஹர்ஷன் வந்து கொஞ்சம் டிமாண்ட் பண்ணுவான் எல்லா விஷயத்துலையும். அவனுக்கு டாக்டர் வந்து பயமுறுத்தி விட்டாங்க, இந்த மாதிரி சாப்பிடாம நீ பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணனாக்கா உனக்கு வெயிட் வந்து அதிகமாக போட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் பயந்துட்டு இன்னைக்கு எக்கு சாப்பிட்றான். இன்றைக்கி நான் வந்து சமைக்க போகிறது என்னென்ன பொருள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பீட்ரூட் வந்து பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இந்த காரக்குழம்பு வந்து பண்ண போகிறேன். கொண்டைக்கடலை ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸில் தான் வரப்போகிறேன். வரும்போது உங்களுக்கு ரோடெலாம் எப்படி இருக்குங்கிறது காட்டலாம் அப்படின்னு ஒரு வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன். நான் முடிஞ்சதுன்னா அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். அப்படி இல்லைனாக்கா வரும்போது எடுக்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் காலையிலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹர்ஷன் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், ஈவினிங் வரும்போது நான் பஸ்ஸில் தான் வருவேன், என்னை வந்து நீங்கள் கூப்பிட்டுக்கோங்கன்னு. இப்போ நான் பஸ்ஸில் ஏறியாச்சு. நான் இங்கேருந்து நான் போய் இறங்குற இடம் ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 10 to 15 minutes ஆகும். இப்போ நான் போகிற இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மனாமா பஸ் ஸ்டாண்டு. அந்த மனாமா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் நீங்கள் எல்லா இடத்துக்குமே நீங்கள் பஸ்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். எங்கே நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் 300 ஃபில்ஸ் தான். இங்கே ஒரு மாங்காய் மரம் இருக்குது பாருங்களேன். இது ஃபுல்லாக காயாக இருந்தது. ஆனால் உங்களுக்கு கிளியராக தெரியுதான்றது எனக்கு தெரியல. பஸ்க்குள்ளேருந்து நான் எடுத்தேன் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் இங்கே அரளிப்பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸ்லையும் இருக்கும். நிறைய பேர் சாமி கும்பிட்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரளிப்பூ செடியெல்லாம் வந்து பார்த்து பூவெல்லாம் பறித்து பூஜைக்காக எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்ம இப்போ மனாமா பஸ் ஸ்டாண்ட் நியர் வந்து போயிட்டோம். ஹர்ஷன் அப்பாவுக்கு நான் கால் பண்ணி பார்த்தேன். அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி போய் பார்க்கலாம். ரோடு வந்து கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சது இன்னைக்கு. எனக்கு ரொம்பவும் நிறைய காமிச்சிட்டே இருந்தோம்னாக்கா உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் மட்டும் காமிச்சிருக்கேன். இப்போ நான் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கியாச்சு. இப்போ ஹர்ஷன் அப்பா எங்கே இருக்காங்கன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த பில்டிங் காமிச்சிருக்கேன். இந்த பில்டிங் ஒரு டைம் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் அப்பா அம்மா வந்திருக்க டைமில். நீங்கள் பார்க்கலன்னா அதை செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த வியூ.
அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம இப்படி வந்தோம்னாக்கா எல்லா இடத்துக்கு போகிற பஸ் பார்த்தீங்கன்னாக்கா நின்றுட்டுருக்கு பார்த்தீங்களா? அங்கே நீங்கள் போய் விசாரிச்சிங்கனாலே உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல போயிட்டு நம்ம ஒரு கார்டு ஒன்று வந்து ரீஃபில் பண்ணிக்கணும். இப்போ வீக்லி, மந்த்லி அந்த மாதிரி கார்டு வந்து நீங்கள் போடுற பைசாவை பொறுத்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற டைம் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதை மாதிரி ஒரு நாள் எனக்கு பசங்களையும் கூட்டிகிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு எனக்கு விருப்பம். இப்போ கம்மிங் ஃப்ரைடே வந்து அந்த மாதிரி நான் வந்து பசங்களையும் கூப்பிட்டுட்டு வரலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஏன்னாக்கா நிறைய பசங்களை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனதில்ல. அவங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 2 டைம் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா போனதில்ல. அம்மா அப்பா இருக்கும்போது பஸ்ஸில் கூட்டிகிட்டு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்கு. ஏன்னாக்கா எல்லாருமே வந்து ஏற அளவுக்கு தான் பஸ் இருக்குது. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஏற முடியாது, கால் வலிக்குதும்பாங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப லோவர் ஸ்டெப் இருக்கும் இங்கே. இப்போ நான் வீட்டுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சாச்சு. கட கட கடன்னு சமைச்சு முடிச்சுட்டு பசங்க வர்றதுக்காட்டியுமே வந்து ரெடி பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பசங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இப்படி தான் போச்சு இந்த தேர்ஸ்டே எனக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே சூப்பராக சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ட்ரை ஃபிஷ் போட்டு குழம்பு எப்படி பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க என்கிட்ட. நான் ஒரு நாள் சமைச்சதை நான் அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து அந்த வீடியோ தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். என்ன சமைக்கிறது எங்களுக்கு தெரியாததை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களாங்கிற மாதிரி யோசிக்க வேண்டாம். எல்லாருமே இப்போ நல்ல குக்கு, எக்ஸலண்ட்டாக சமைக்கிறாங்க. இருந்தாலும் நான் வீட்டில் சமைக்கும் போது எனக்கு வீடியோ எடுத்தேன் அப்படின்னாக்கா நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு பேக்ரவுண்டில் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்குமேங்கிறதுக்காக இப்போ சில வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதெல்லாம் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எதனாவது தேவைகள் உங்களுக்கு எதனா பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்டில் பண்ணீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த டீட்டெயிலை வந்து உங்களுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் பண்ணுவேன் இந்த வீடியோ மூலயமா. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு சாப்பாடும் கொடுத்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே ஹர்ஷன் அப்பா வந்துட்டாங்க. அவங்களுக்குமே வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்படி தான் போச்சு எங்களுக்கு இந்த தேர்ஸ்டே. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?